அஸ்ஸலாமு அலைக்கும் டியர்ஸ், ஹாப்பி மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்பவே ஸ்பெஷலான வீடியோ. எனக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன் கிட்டேருந்து வந்திருக்கு. யார்கிட்டேருந்துன்னு பார்த்தா எங்கள் மாமியார் கிட்டேருந்து. இன்றைக்கி கார மரவள்ளி கிழங்கு அடை, ஸ்வீட் மரவள்ளி கிழங்கு கேக், இல்லை என்ன வேணாலும் ஸ்வீட்டில் ஒரு ரெசிபியும் காரத்தில் ஒரு ரெசிபியும். அதுக்கு பச்சரிசி ஊற வச்சுருக்கிறாங்க. அப்புறம் இந்த மரவள்ளி கிழங்க நல்லா இப்படி சாப் பண்ணி எடுத்துருக்குறாங்க. வெங்காயம், புதினா, மல்லி, அப்புறம் கருவேப்பிலை எல்லாமே எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய், பச்சை மிளகா, சோம்பு, ஜீரகம், பச்சரிசி, மரவள்ளி கிழங்கு எல்லாமே போட்டு நல்லா நல்லா அரைச்சிடணும். பார்த்திங்களா மாவு எப்படி இருக்குன்னு, அந்த அளவுக்கு. ஏன்னா அடை நம்ம தட்டாக தானே போகிறோம், அந்த அளவுக்கு நம்ம மாவை அரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நல்லா கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, மல்லி, தாராளமாக வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா பெச பெச பெசன்னு பிசைஞ்சு எடுத்து அப்படியே எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஒன்றோட ஒன்றா நல்லா பிளெண்ட் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டு நல்லா ஒரு கை அளவு எடுத்து ஹீட் பண்ணிகிட்ருக்கிற அந்த தவா இருக்குல்ல, தோசை தவா, அதில் அப்படியே போட்டு பொண்ணு போல் தட்டி எடுத்தோம் அப்படின்னா அழகாக உங்களுக்கு அடை வந்துடும். நான் எல்லாம் ட்ரை பண்ணது இல்லை, இதான் பார்க்குறேன் ஃபர்ஸ்ட் டைம். நான் எங்கள் வீட்டில் இந்த அடை செய்கிற பழக்கம் எல்லாம் கிடையாது. பட் ஆனால் அரிசி ரொட்டி செய்வாங்க, அக்கி ரொட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அது செய்வாங்க. ஆனால் இதெல்லாம் நமக்கு ரொம்ப தூரமாக இருக்கும்ல பார்க்குறதுக்கும் செய்கிறதுக்கும். ப்ரொசீஜர் ரொம்ப ஜாஸ்தி. எனக்கு சமையலில் ரொம்பவே பிடிக்காத ஒரு வேலை என்ன தெரியுங்களா? மாவு பிசைகிறது. மாவு பிசைஞ்சு ஒரு விஷயம் செய்கிறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கிற ஐட்டம்ஸு சாப்பிடவும் பிடிக்காது. ஆனால் சப்பாத்தி ரொம்ப பிடிக்கும்பா, அது ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் மாவு பிசையாமல் எப்படி சப்பாத்தி? யாராவது செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவேன். <laughs> அந்த மாதிரி அப்படி ரொம்ப சோம்பேறி. அதுக்கப்புறம் வந்துட்டு இது இனிப்பு அடைக்கி நல்லா தேங்காய் இவ்வளோ பீஸ் எடுத்துக்கணுமாமா. அப்புறம் சோம்பு, பெருஞ்சீரகம் இருக்குல்ல பாருங்கள், இவ்வளோ தூரம் இவ்வளோ அளவு எடுத்துக்கணும்.
அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி சாப் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த மரவள்ளி கிழங்கு, அதையும் நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரை அரை அரைன்னு மை மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு சுற்றி நல்லா எடுத்துக்கணும். இங்கே கார அடை வெந்துட்டு இருக்கா. இனி இனிப்பு அடைக்கி இருக்கிற விஷயங்கள்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஆக்சுவலி நல்லா நம்ம வந்துட்டு தோசை பேட்டர் அளவுக்கும் கூட அரைச்சி எடுத்துக்கலாமாமா, தோசை மாதிரியும் ஊற்றிக்கலாமாமா. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இஞ்சி சேர்க்கக்கூடாதாமா. மரவள்ளி கிழங்கும் இஞ்சியும் வந்துட்டு எனிமீஸ் ஆமாம் அப்படின்னு சொன்னாங்க. இதை யாருக்கு தெரியும்னு எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு சுத்தமாக தெரியாது. அப்புறம் இப்போ இந்த இனிப்பு அடைக்கி வேணுன்ற விஷயங்கள் எல்லாம் போட்டுட்ருக்கு. அரைச்சி எடுத்தோம்ல, இது கூட வந்துட்டு அந்த இடியாப்ப மாவு இருக்கும்ல, அது கொஞ்சம் சேர்த்திக்கிட்டு அதே மாதிரி நமக்கு ஸ்வீட்டுக்கு தகுந்தாப்புல சர்க்கரை சேர்த்தி எடுத்து நம்ம குக்கரில் நம்ம கேக் செய்வோம்ல, அந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த கார அடைக்கு என்ன சட்னி வேணாலும், தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, எது வேணாலும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ நமக்கு ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா அழகு போல் வந்துருச்சு. இப்படி கட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.